அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு மிக வலுவாக ராசியின் நீச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் விரயத்தில் நுழைகிறார். ராசியின் நீச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் சனி பகவானுக்கு நட்பு கிரகமாக இருந்தாலும் ராசியின் அதிபதியான குரு பகவானுக்கு பகை கிரகமாக இருக்கிறார். எனவே சனியின் ஆட்சி வீட்டிலிருந்து மற்றொரு சனியின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே வீண் விரய செலவுகள் அதிகரிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. ஆனால் ராசிக்கு நீச்ச அதிபதியாக இருக்கிறார். எனவே விபரீத யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் வீண் விரய செலவுகள் அனைத்தும் சுப விரயங்களாகவும் எதிர்பார்ப்பதை விட நன்மையும் முன்னேற்றமும் கொடுக்கக்கூடியவையாக அமையக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. இவ்வளவு பெரிய நெருக்கடி, சிரமம், சிக்கல் என்று பல காரியங்கள் இருந்தாலும் அவற்றை தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்த ஒன்றாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த வேளையில் பல காரிய தடைகளை முற்றிலுமாக தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக மாற்றிக்கொள்வதற்கு உறுதியாகவே இந்த வேளையில் வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து மீனராசிக்காரர்கள் அருகாமையில் உள்ள விஷ்ணு பகவான் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். ரெட்டிப்பு நன்மை நிச்சயமாக உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.